போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற அத்துணை தோழர்களுக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு
போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, நிர்வாகமே, நிர்வாகமே, நிர்வாகமே. மார்க்சிஸ்ட் கட்சி கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. மலை பாதை கோரிக்கை, நீண்ட நாளைய கோரிக்கை அமலாக்கு, அமலாக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, தர்மபுரி தாலுகா, நல்லம்பள்ளி தாலுகா, பாப்பிரெட்டிப்பட்டி தாலுகா, 3 தாலுகா கோரிக்கை. ஆயிரக்கணக்கான மக்களுடைய, ஆயிரக்கணக்கான மக்களுடைய மலை பாதை கோரிக்கை அமலாக்கு, அமலாக்கு, உடனடியாக அமலாக்கு. நூற்று கணக்கில் கிராமங்கள் வளர்ச்சிக்கான மாவட்ட ஆட்சியரே நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுங்கள். உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்று கோரிக்கை. மக்கள் பிரச்சனை முன்வைத்து, வளர்ச்சி கோரிக்கை முன்வைத்து மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம், தொடர்ச்சியான போராட்டம், நீண்ட நாளைய போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். பொம்மிடி பகுதியில் இருந்து சுற்றி மலையை சுற்றி வருகின்ற, மலையை சுற்றி வருகின்ற பிரச்சனைக்கு தீர்வு காண மலை பாதை வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை, மார்க்சிஸ்ட் கட்சி கோரிக்கை. வெல்லட்டும், வெல்லட்டும். மக்களுக்காக போராடும் மார்க்சிஸ்ட் கட்சி வாழியவே, வாழிய, வாழிய, வாழியவே. மார்க்சிஸ்ட் கட்சி வாழியவே. நிறைவேற்று, நிறைவேற்று. மக்கள் பயணம் செய்வதற்கு தடையாக இருக்கும் மலைப்பாதை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. நல்லம்பள்ளியிலிருந்து செல்வதற்கு, பொம்மிடியிலிருந்து வருவதற்கு 14 கிலோமீட்டர், குறைவான கிலோமீட்டர் மலைப்பாதை உருவாக்கு. பொம்மிடியிலிருந்து சுற்றி வந்தால் 100 கிலோமீட்டர் தூரத்தை கால விரயம் செய்து கொண்டு மக்கள் பயணிக்கும் பிரச்சனை நியாயமான பிரச்சனை, ஆயிரக்கணக்கான மக்கள் பிரச்சனை, நூற்றுக்கணக்கான கிராம பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை. தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக நிறைவேற்று.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தர்மபுரி வட்டம் மிட்டா கோம்பேரி முதல் காளிக்கரம்பு வரை உள்ள 1.5 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர் தூரத்தை சாலையாக அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இங்கே முன்வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையினுடைய மிக தேவை குறித்து எனக்கு முன்னால் பேசிய ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவரும் மாவட்ட செயலாளர் அவர்களும் தெளிவாக இங்கே விளக்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு அரசும் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உறுதியான விரைவான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில குழுவின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏற்கனவே நமது தோழர்கள் குறிப்பிட்டதை போன்று கிட்டத்தட்ட தர்மபுரி வட்டத்தில் இருக்கக்கூடிய கொண்டக்கரகல்லி, வே முத்தம்பட்டி, திப்பிரெட்டி அள்ளி இந்த 3 ஊராட்சி அமைப்புகளுக்கு உட்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 13 கிராமங்கள் இருக்கிறது. அந்த 13 கிராமங்களில் இருக்கக்கூடிய 20,000 மக்கள் இந்த சிறிய குன்று போல் இருக்கக்கூடிய அந்த மலையை சுற்றி தான் இப்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் கிராமத்தில் இருந்து தர்மபுரிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் 100 கிலோமீட்டர் தூரமாக கடந்து வர வேண்டியது இருக்கிறது. இதை குறைப்பதற்கான வழிமுறைகளையும் எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் அதை விளக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே அங்கு 2 பகுதிகளில் இருந்து சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாலையின் இடைவெளியை பின்பற்றி ஒரு 1.5 கிலோமீட்டர் சாலை என்பது அமைக்கப்பட்டால் ஒரு 19 கிலோமீட்டர் தூரத்தில் தருமபுரியை மிக விரைவாக அடைந்து விடலாம். ஆகவே ஒரு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கோ அல்லது ஒரு வட்ட அலுவலகத்திற்கோ அல்லது கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களோ சிறு வியாபாரத்திற்கு அந்த கிராமப்புறங்களில் வரக்கூடிய பொதுமக்கள் இவர்கள் எல்லோருக்குமே அது மிகப்பெரிய அளவிற்கு உதவியாக இருக்கும். ஆகவே அந்த 3 ஊராட்சிகளிலும் இருக்கக்கூடிய 3 வட்டார பகுதிகளிலும் இருக்கக்கூடிய அந்த 20,000 பொதுமக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் எல்லோரும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல.
ஆகவே இது மார்க்சிய கட்சியினுடைய நலனுக்காக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கையும் அல்ல. பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த பொதுமக்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே அந்த பகுதி மக்கள் இந்த சாலை என்பது அமைக்கப்பட்டால் ஒரு கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி வரக்கூடிய இந்த நேரத்திலே ஒரு சுருக்கமாக நகரத்தை வந்தடைவதற்கு அது போக்குவரத்திற்கு மிக பயன்படும், பொதுமக்களுக்கு மிக உதவியாக இருக்கும் என்ற முறையிலேதான் அதை முன்வைத்திருக்கிறார்கள், சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆகவே அது குறித்த ஒரு ஆய்வினை நம்முடைய மாவட்ட ஆட்சி நிர்வாகம் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அந்த பகுதி மக்கள் என்ன கருதுகிறார்கள், எந்த வழியை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள், அவர்களுடைய ஆலோசனை என்ன என்பது குறித்த ஒரு ஆய்வை நீங்கள் செய்யுங்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இது ஒரு முறை அல்ல, மாவட்ட செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று பல முறையாக இந்த இயக்கம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன புரியவில்லை என்று சொன்னால், ஒரு கட்சி சார்பாக ஒரு பேனரை பிடிப்பது, தோழர்கள்லாம் வர்றாங்க, பொதுமக்கள் பார்க்கிறாங்க, காவல்துறை அவங்களுக்கு தினசரி இருக்கக்கூடிய வேலையில வந்து பாதுகாப்பு கொடுக்கறாங்க, நம்முடைய ஊடகங்களும் பத்திரிகைகள் எழுதுறாங்க, அவ்வளவுதானா? அப்போ அரசினுடைய நிர்வாக அமைப்பு எந்த ஜனநாயகத்தை பின்பற்றுகிறது? ஒரு இயக்கம் என்பது, ஒரு போராட்டம் என்பது பொதுமக்களினுடைய கருத்தை முன்வைப்பது. அப்படிதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பலமுறை இதை முன்வைத்திருக்கிறோம். ஒன்று நியாயம் இருக்கிறது என்று சொல்லுங்கள், இல்லை நாங்கள் சாலை போட முடியாது என்றாலும் சொல்லுங்கள். இந்த இரண்டையும் விட்டுவிட்டு ஏதோ தேர்தல் நேரத்துல வந்து வாக்குறுதி கொடுத்தால் மட்டுமே நிறைவேறிடுமா? ஆகவே தமிழ்நாட்டுல 40 பாண்டிச்சேரியும் சேர்த்தா 40 தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கு. அப்ப திமுக அரசு கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் கவனம் செலுத்துவதற்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் அதனுடைய பாதையில் செல்ல வேண்டும். இதற்கான முன்மொழிவு என்ன என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே இவ்வளவு இத்தனை ஆயிரம் மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழலில் உடனடியாக அதற்கான ஒரு வரையறை என்பது உருவாக்கப்பட வேண்டும். இந்த சாலை 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைப்பதற்கான ஒரு திட்டத்தை நீங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அவர்கள் எழுதி அனுப்பினால் அவர்கள் அது குறித்து ஆய்வு செய்து மாநில அரசுக்கு அனுப்புவார்கள். ஆகவே இது வனத்துறையினுடைய இடமாக இருக்கிறது. ஆக வனத்துறைக்கென்று சில பல விதிகள் அங்கே குறுக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அந்த வனத்துறைக்கு அனுமதி பெறுவதற்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் முன்முயற்சி செய்தால் அது எந்த துறையாக இருந்தாலும் பொதுமக்களுக்காக அந்த வழியை, சாலையை உருவாக்குவதற்கு அனைத்து விதிகளும் வழி கொடுக்கிறார். அப்படி அந்த முறையில் நீங்கள் மாவட்ட ஆட்சி நிர்வாக அமைப்பு முன்முயற்சி செய்தால் வனத்துறையிடமிருந்தும் அனுமதி பெற்றுவிட முடியும். இத்தனையும் முடிந்தால்தான் இது ஏதோ 1.5 கிலோமீட்டர் அப்படின்னு மட்டும் பார்க்க நம்ம முடியாது. இதற்கான ஒரு நிதியை மாநில அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அப்ப அந்த நிதி ஒதுக்கீடு, அதுக்கான அனுமதி, அதற்கு பிற்பாடு அது இந்த துறைக்கு வருகிற பொழுதுதான் இந்த சாலை அமைப்புக்கு பயன்படும். ஆகவே இது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தோ அல்லது எம்பி தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்தோ நிதியை பெறுவது சுலபம். ஆனால் இத்தகைய சாலை வேண்டும் என்ற அந்த நிர்வாகத்தினுடைய அனுமதிக்காக தான் மக்கள் காத்திருக்கிறார்கள். மக்களினுடைய கஷ்டத்தை சொல்வதற்காக தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே வந்து காத்திருக்கிறார். ஆகவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ள வேண்டும். மாவட்ட ஆட்சி நிர்வாக அமைப்பு, நெடுஞ்சாலைத்துறை, அதே போன்று வனத்துறையும் இதை புரிந்து கொண்டு இதற்கான அனுமதியை கொடுப்பதற்கு அரசாங்க அமைப்புகள் இப்ப தேவையான சாலையை ஒரு 1.5 கிலோமீட்டர் சாலையை போடுவதற்கு எட்ட நிக்கிறீங்க, ரொம்ப தூரத்துல நின்று பாக்குறீங்க. அப்ப அங்க இருக்கக்கூடியது ஒரு குன்று தான். அப்ப அந்த குன்றை சுற்றி, அந்த மலையை சுற்றி வரக்கூடிய மக்களுக்கு நேரம் செலவாகிறது, போக்குவரத்து வாகனங்கள் இல்லாத ஒரு நிலை. ஆகவே இதை சரி செய்வதற்கு எந்த வனத்துறைக்கும் பாதிப்பு இல்லாமல் ஒரு இணைப்பு சாலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான். அப்போ இதை அமைப்பது என்பது பெரிய பல நூறு கோடி ரூபாய் செலவாகும் என்பது அல்ல. இதில் நிர்வாக அமைப்பு தான் அங்கே கவனம் செலுத்த வேண்டும். அது கவனம் செலுத்தினால் இந்த கோரிக்கை மக்களுக்கு உடனடியாக நிறைவேறிவிடும். ஆகவே அதை வலியுறுத்தி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து பலமுறை போராட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் இன்றைக்கும் இந்த போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்து வந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அன்பு தோழர்கள், சகோதரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.